விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம். நாம் 6வது ஸ்லோகத்தில் இருக்கிறோம். அப்ரமேயோ ரிஷிகேசஹா பத்மநாபோமர பிரபு விஸ்வகர்மா மனுஸ்துவஷ்டா ஸ்தவிஷ்டா ஸ்தவிரோத்ருவஹா. இதுதான் அந்த ஸ்லோகம். இதில் அப்ரமேயா, அப்ரமேயனா நாம் நம்முடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவன், நம்முடைய பிரமேயத்துக்கு அப்பாற்பட்டவன் அப்ரமேயா. அப்ரமேயா என்றால் நம்முடைய பிரமாணங்களுக்கு எட்டாதவர், நம்முடைய கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டவர் அப்ரமேயா. ரிஷிகேசகா, ரிஷிகேசகாங்கிற திருநாமம் ரொம்ப முக்கியமான திருநாமம். இருடி கேசகான்னு பெரியாழ்வார் எழுதுவார். இருடி அவருடைய ரோல் என்னன்னு கேட்டான்னா நம்முடைய இந்திரியங்களை ஆள்பவர். மிக முக்கியம். நம்முடைய ஞான இந்திரியங்களையும் கர்ம இந்திரியங்களையும் கட்டுக்குள் வைத்திருப்பது எவ்வளவு முக்கியம் என்பது போக போக உங்களுக்கு புரியும். அந்த காரியத்தை செய்கிறது தான் ரிஷிகேசகா. ரிஷிகேசகா இதில் நிறைய அர்த்தம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நம்ம இந்த அளவுக்கு புரிந்து கொண்டால் போதும். ரிஷிகேசகா என்கிற திருநாமம் இந்திரியங்களை கட்டுக்குள் வைத்து கொள்கிறவர். பத்மநாபகா கமலத்தை நாபியில் உடையவர். சாதாரண அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இதில் நிறைய அர்த்தம் இருக்குது. பிற்காலத்தில் இதை பற்றி விரிவாக பார்ப்போம். இப்போதைக்கு நாம் இந்த அளவுக்கு புரிந்து கொள்வோம். நாபியில் கமலத்தை உடையவர் பத்மநாபகா. அமரப்பிரபு, அமரஹான தேவர்கள், பிரபுன்னா அவர்களுக்கு தலைவர். சாதாரண அர்த்தம் தேவர்களின் தலைவர் அவர். விஸ்வ கர்மணஹா எல்லாவற்றையும் உருவாக்கினவர். இந்த விஸ்வத்தையே உருவாக்கினர் விஸ்வகர்மணஹா. நம்ம தமிழ்நாட்டில் இந்த பழக்கம் இல்லை. நார்த்துலலாம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி அன்றைக்கி விஸ்வகர்ம பூஜான்னு ஒன்று பண்ணுவோம். ஆயுத பூஜான்னு நம்ம இங்கே பண்ணுற மாதிரி வடக்குல எல்லாம் விஸ்வகர்ம பூஜான்னு பண்ணுவாள். அது புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி தான். அது அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி இல்லை 18ஆம் தேதியில் எல்லா வருஷமும் வரும். அது பேர் விஸ்வகர்ம பூஜா. விஸ்வகர்மணா விஸ்வகர்மணா விஸ்வகர்மா அப்படின்னா இந்த உலகத்தை, இந்த விஸ்வத்தை உண்டாக்கினவர். மனுஹு, மனுங்கிறதுக்கு எல்லாவற்றையும் நினைப்பவர்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். உண்மையாக சொல்லப்போனால் நினைத்தாலே போதும் எல்லாம் உருவாகும் என்கிற நிலைமையில் உடையவர் அவர். அவர் ஒன்றும் பண்ண வேண்டாம், நினைச்சாலே, மனத்தளவில் நினைத்தாலே உலகமே உருவாகும். உலகமே என்ன, விஸ்வமே உருவாகுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மனு துவஷ்டா, துவஷ்டா எல்லாவற்றையும் துவம்சிக்கிறவர், அழிக்கிறவர். துவஷ்டா, துவஷ்டா அப்படின்னா அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? எல்லாவற்றையும் பிரளய காலத்தில் இதற்கு மேல் இவர்கள், இந்த உயிரினங்கள், இந்த சிஸ்டம், what ever we say, இவைகளெல்லாம் இயங்குவதற்கு தகுதி இல்லை, தகுதி உடையவர்கள் இல்லை என்று அவர் நினைக்கும் போது அவற்றையெல்லாம் அழிப்பவர். அதான் துவஷ்டா. ஸ்தவிஷ்டா மிகவும் பருத்தவர், ரொம்ப பெரிய பாடி உடையவர், மிகவும் என்ன சொல்கிறது, குண்டானவர், ரொம்ப பெரிய உடம்பை உடையவர். ஸ்தவிரஹா துருவஹா. ஸ்தவிரஹா என்றால் பழமையானவர், துருவஹானா நிலையானவர், தன்னுடைய நிலைப்பாட்டில் மாறாது இருப்பவர். இதெல்லாம் ஸ்தவிரோ துருவஹா. ஸோ இதுதான் ஆறாவது ஸ்லோகம். இந்த ஆறாவது ஸ்லோகத்தை நம்ம திருப்பி படிக்கிறோம். நம்ம அப்ரமேயோ ரிஷிகேசா பத்மநாபோ மரப்பிரபு விஸ்வகர்மா மனுஸ்துவஷ்டா ஸ்தவிஷ்டா ஸ்தவிரோ துருவஹா. ஸ்ரீமதே நாராயணாய நமஹ.